உறவுகளே, எங்கள் அன்பு கேஆர்சி அவர்களே இரவு வணக்கம் அப்படின்னு துரை செஞ்சு என்ன சொல்லி கேட்டு கூப்பிட்டுருக்காங்க. சப்பாத்தி தக்காளி தொக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. பாப்பா அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. சரி கலையரசன்மா, கண்டிப்பாடி சாமி. கலையரசன்மா சாப்பிட்டீங்களா சாமி? இன்னைக்கு நைட் டியூட்டியா? அக்கா மீன் குழம்பு செஞ்சு தாங்க ப்ளீஸ். மீன் குழம்பா? கண்டிப்பா செஞ்சு தரேன், சூப்பரா இருக்கும். ஆஹ் ஈ தங்கப்பிள்ளை ஹாய் அக்கா, ஞாபகம் இருக்கா? ஃபாத்திமா, ஃபாத்திமா ஞாபகம் வச்சிருக்கேனா? ஏன் ஃபாத்திமா நேற்று வரல, எங்க போயிட்ட? ஓ அப்ப சப்பாத்தி வெளிநாட்டுல செய்வாங்களோ? ஆஹ் நிஜமாலுமே சொல்ல போனா ராஜாம்மா, நாங்க வந்துட்டு நம்ம வயல்ல விளையிற நெல்லு தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம நம்மளோட வயல்ல உள்ளது கொள்ளு, தட்டைப்பயிறு, ஆஹ் அவரைக்காய், புடலங்காய், பூசணிக்காய், இதுதான் நாங்கள் சாப்பிட்டது. கொத்தரை வத்தை, கொத்தரங்காய், இதெல்லாம் வந்து நம்மளோட வயல்ல போட்டதுனால இதுதான் நாங்கள் அதிகமாக சாப்பிட்டு பழகியிருக்கோம். ஆஹ் இந்த கோதுமை மாவுல செஞ்சதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டது கிடையாது. கோதுமை தோசை ஊற்றி சாப்பிட்ருக்கோம் தவிர சப்பாத்தியெல்லாம் நாங்கள் செஞ்சது கிடையாது. சின்ன பிள்ளைலேருந்து எங்கள் அம்மாலாம் செஞ்சு கொடுத்தது கிடையாது. கொலக்கட்டை செய்வாங்க, புட்டு செய்வாங்க, அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். இது சப்பாத்தி நான் செஞ்சதில்லை, அதனால எனக்கு பெனஞ்சு போட தெரியாது. பாப்பா தான் செய்வா. அதை எப்படி கற்றுக்கிட்டான்னு எனக்கு தெரியாது, நான் செய்யவே மாட்டேன். பாப்பா என்ன படிக்கிறா? பாப்பா வந்து ஏழாவது படிக்கிறா கலையரசன்மா. இதோ வந்துட்டேன். வாங்க முருகேஷ்மா, வணக்கம் வணக்கம் முருகேஷ்மா. Hi Harini, like this channel. மிக்க சந்தோஷம் பிரபா பிரபாகர்மா, கண்டிப்பா. ஓ பதினேழு லைக்கா, மிக்க சந்தோஷம். ஹாய்மா, வாங்க முகமது சகோ, வணக்கம். ஹாய் முகமது தகோ, நல்லா இருக்கியா சாமி? ஆஹ் செல்லம்மா இன்று அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம சேனல் வாசல் உட்கார்ந்திருந்தேன். ஆஹ் போறவங்க எல்லாம் யாரை பார்க்கணும்னு கேட்டாங்க. நம்ம பாசமலர் ஹரிணின்றங்கன்னு சொன்னேன். அவங்க இப்போ வர டைம் இல்லை அப்படி சொன்னாங்களா? சரி சரி. முருகேஷ்மா செய்திகள் வாசிப்பது டீச்சர் அக்கா. முருகேஷ்மா சரிம்மா. மோகன் ஹாய் சகோ, வணக்கம். வாங்க மோகன் சகோ, வணக்கம். அபி தங்கப்பிள்ள ஹாய் டி அபி தங்கப்பிள்ள. கருவாட்டு சாம்பார். கருவாட்டுல சாம்பாரா? கருவாட்டுல சாம்பார் செய்ய மாட்டாங்களே, நீங்க செய்வீங்களோ? கருவாட்டுல சாம்பார் செய்ய மாட்டாங்க. நீங்க நல்லா ஓட்டுறீங்கன்னு தெரியுது, அப்புறமே சிரிச்சுக்கிறேன். ஹாய் ஹலோ, நான் லைக் போட்டேன். வாங்க வணக்கம் சுகோ, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சூப்பர்மா. வாங்க குமார் சுகோ, வணக்கம் வணக்கம். குமார்மா நல்லா இருக்கீங்களா? ஹாய் புன்னகை அரிசி, சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்க குமார்மா? live வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு டியூட்டியில இருக்கீங்களா? நான் சொன்னேன் அவங்க எப்போ எப்படி வருவாங்கன்னு தெரியாது, வர வேண்டிய நேரத்துல சரியா வருவாங்கன்னு சொன்னேன். சூப்பர் கேஆர்சி தங்கப்பிள்ளை. ஆஹ் செல்வா பட்டு என்னாச்சு? ஒன்பது மணில இருந்து தவமா தவம் இருக்கேன் உங்க live பார்க்க. செஞ்சி அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி செஞ்சி அண்ணா. லைக் போட்டேன் புன்னகை அரசி பதினெட்டு. மிக்க சந்தோஷம் குமார்மா. குமார்மா சாப்பிட்டீங்களா? இருப்பதை நிரூபித்தால் இன்றைய செய்தி பேய் இருப்பதை நிரூபித்தால் ஐம்பதாயிரம் பரிசு. ஒடிசா கலெக்டர் அறிவிப்பு. கலெக்டருக்கு இன்னும் கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆகியிருக்காது போல.
சிஎஸ் அண்ணா லைக் பதினஞ்சு. ரொம்ப சந்தோஷம் கலையரசன்மா, welcome. வாருங்க சகோ. முத்துமாரி ஹைடி தங்கப்பிள்ளை வாசாமி வணக்கம். குமார் ஜே ஜே கே எம் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஓகே. பாசம்னா தங்கை தங்கமே வைரமே எப்படி இருக்குது? துபாய் நேரம் எட்டு பத்து. அப்படியா அண்ணா? எட்டு பத்து தான் ஆகுதா? சரி சார். நான் ஹரிணி வாருங்கள். வணக்கம் வணக்கம். எல்லாம் ராஜகுமார் உனக்கு எப்ப பார்த்தாலும் இதான், நீ எல்லாம் ஓனே வந்து இங்க எங்க live ல வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. என் தாய் தமிழுறவை உடன்பிறப்பை தங்கச்சியம்மா தமிழ் தமிழ் வர வைக்கிறேன். யாது முறை யாரும் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. கே எஸ் என்ன அப்படியா சொல் கே எஸ் என்ன அப்படியா கேட்டாங்க அப்படின்னு முத்து சொல்லியிருக்கா. நான் சொல்லல. என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பை பாஸ் கிராமத்து பூங்கி நல்லா இருக்கேன்னா நல்லா இருக்கேன்னா பாப்பா நல்லா இருக்கான்னா பாசமலவே உங்களுடன் பேசணும் இல்லை இப்படியே நிரலையை கட் பண்ணி விட்டு விடவே சொல்லுங்க சொல்லியிருக்காங்க. ஏன் கிஷோரன் அப்படி சொல்லியிருக்கீங்க? ஆசி தரும் இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பு திருமுறைகளுக்கு தமிழ் அன்பர் வணக்கம். யாது முறை என்ன அருமை அருமை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் சிஸ்டர். மிக்க நன்றி மணிகண்டன் வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மணிகண்டன் அண்ணா. தினமே live வாங்க அண்ணா, சரியா? மணிகண்டன் அண்ணா நீங்க தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. என்னங்க புன்னகை பயணம் என்கிற live ஐ ஒரு முறை பார்த்தேன். அந்த பொண்ணு தங்களை போல ஆஹ் தங்கமான மனம், தங்களைப் போலவே அன்பாக பழகியிருக்கிறார்கள், இனிமையாக உரையா உரையாடுகிறார்கள். யாரு அண்ணா சொன்னது? ஐயோ போயிட்டே. உம் அக்னி அண்ணனோட இதை காணாமே. ஆஹ் இனிமையாக உரையாடுகிறார்கள். அவரிடம் பிடிக்க பிடிக்காது ஒன்று ஆஹ் யார் எதை சொன்னாலும். அக்னி அண்ணா என்னங்க புன் என்னங்க புன்னகை பயணம் என்கிற live ஐ ஒரு முறை பார்த்தேன். அந்த பொண்ணு தங்களைப் போல தங்க மனம், ஆஹ் தங்களை போலவே அன்பாக பழகுகிறார்கள், இனிமையாக உரையாடுகிறார்கள். அவர்களிடம் பிடிக்க.